வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே வணக்கமுங்க. இன்றைக்கி என்னென்னா நம்ம கதை சொல்ல போகிறோம். எல்லாருக்குமே கதை படிக்கணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த புக்கை எடுத்து விரித்து உட்காந்து படிக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஆனால் ஃபோனை யூஸ் பண்ணியிருக்க டைம் நிறையா இருக்கும். அந்த ஃபோனில் நிறையா வீடியோஸ் பார்ப்போம், அதுக்கெலாம் டைம் இருக்கும். அதனால் நானும் ஒவ்வொரு கதையாக சொல்கிறதுக்கு ஆசைப்பட்றேன். அதுவும் ஒரு ஒரு வீடியோ மூலயமா சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது ஔவையார் சொன்ன கதையிலேருந்து ஆரம்பிக்கலாம். அறம் செய்ய விரும்புக்கு ஔவையார் ஒரு கதை சொல்லியிருப்பார். அந்த கதையை கேட்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். எழிலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரோட பேருக்கு ஏற்ற மாதிரி அங்கே எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும். எல்லா பயிர்களும் நல்லா வளர்ந்துருக்கும். கண்ணுக்கு விருந்தளிக்கக்கூடியதாக இருக்கும் அந்த ஊர். அந்த ஊரில் ஒரு அழகான ஆறும் ஓடிட்டு இருக்குது. அந்த ஊருக்கு அது மேலும் அழகு சேர்க்குது. அந்த ஆற்றில் தான் அந்த ஒரு மக்கள் வந்து குளித்து உடைகள்லாம் துணி துவைச்சி வந்தாங்க. அந்த ஊரில் இருக்க சிறுவர்கள் எல்லாருமே அந்த ஆற்றங்கரையோரத்தில் இருக்க வளர்ந்த மரத்து மேலே ஏறி அங்கிருந்த ஆற்றுல குதித்து நீச்சல் அடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் ஒரு அழகான காடும் இருந்துச்சு. அந்த காட்டில் இருக்க மரங்களில் குயில்கள் எல்லாமே உட்காந்து கூவிட்டே இருக்கும். எப்போவுமே அழகான மயில்கள் இருக்கும். தன்னுடைய தோகைகளை விரித்து ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த இயற்கை காட்சி கொண்ட ஊர் தான் அந்த எழிலூர். அந்த ஊரில் குப்புசாமி அப்படிங்கிறவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு பெரிய பணக்காரர். அந்த ஊரில் அவருக்கு 30 ஏக்கர் நிலம் வந்து சொந்தமாக இருந்துச்சு. அந்த வீட்டில் நிறைய கறவை மாடுகளும் இருந்துச்சு. குப்புசாமிக்கு அதிகமாக சொத்து இருந்தும் அந்த காலத்துக்கு அவருடைய காலத்துக்கு அப்புறமா அதை காக்கிறதுக்கு அவருக்கு வாரிசே இல்லை. இப்படி ஒரு நிலைமையில் அவர் வந்து அந்த பணங்களை ஏழைகளுக்கு செலவழிக்கலாம்ல, ஆனால் அவர் செலவழிக்கவே இல்லையாமா. அறம்னா என்ன அப்படிங்கிறதே அவருக்கு தெரியலையாம். அதாவது ஏதாவது ஒரு உதவி கேட்டு தன்னிடம் வர்றவங்களுக்கும் கூட அவர் உதவி பண்ணாமல் கடும் சொல்லால் திட்டி அவர்களை விரட்டி விட்டுருவாராம். அந்த ஒரு மக்கள் எல்லாருமே அவரை அதனால் ரொம்ப வெறுத்தாங்க. கஞ்சன், இவன் ரொம்ப கஞ்சன், எதுவுமே செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து கிண்டல் பண்ணுவாங்களாம். ஒரு நாள் அந்த ஊருக்கு முற்றும் துறந்த துறவி ஒருத்தங்க வந்திருந்தாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே அவரிடம் சென்று குப்புசாமியை பற்றி கூறினாங்க. அவரை திருத்தணும், அவர் இந்த மாதிரி இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் சேவை செய்கிற மனப்பான்மை அவருக்கு, சாமியை எப்படியாவது நீங்கள் திருத்திடணும் அப்படின்னு சொல்லி அந்த துறவியிடம் போய் அவங்க வேண்டிக்கிட்டாங்க. அந்த துறவியும் அவங்க வேண்டினதை சரி நான் கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாரு. அந்த துறவி ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, குப்புசாமி வீட்டுக்கு போயிருக்காரு. குப்புசாமி அந்த துறவியை வாங்க அப்படின்னு சொல்லி நல்லா பாசமாக உள்ளே கூப்பிட்டான். துறவி குப்புசாமியை பார்த்து, குப்புசாமி உங்களுக்கு கணக்கற்ற சொத்து இருக்காமா, உங்களுக்கும் வாரிசு இல்லையாமா, இத்தனை சொத்துக்களையும் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு குப்புசாமி அப்படியே முழிச்சுக்கிட்டே இருந்தான். அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி துறவி சொன்னார். அறமா அப்படின்னா என்ன? எனக்கு அறம்னா என்னன்னே தெரியாதே, நீங்களே சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி குப்புசாமி கேட்டானாம். அதுக்கு அந்த துறவி சொன்னார், அறம்னா தர்மம், அறம்னா தர்மம் அப்படிங்கிறது பொருள். தர்மம்ங்கிறது பிறருக்கு உதவி செய்யணும், ஏழை எளியவங்களுடைய துயரங்களை போக்கணும், அதுக்கு பேர் தான் அறம். செல்வத்தால் தான் அந்த அறத்தை, செல்வத்தால் தான் அந்த தர்மத்தை நம்ம செய்ய முடியும். அதனால் நீ உன்னோட செல்வங்களை இந்த ஊரில் இருக்க ஏழை மக்களுக்கு கொடு, அவங்க உன்னை வாழ்த்துவாங்க, அப்போ தான் நீயும் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த துறவி சொன்னதை நம்ம குப்புசாமி உடனே ஏற்றுக்கிட்டான். இந்த இனிய அறிவுரை குப்புசாமி ஏற்று அந்த அறிவு கண்ணை திறந்து வச்சிட்டாருன்னு சொல்லி ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொன்னான். தனக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்ற செல்வங்களை எல்லாமே அந்த குப்புசாமி ஏழை எளிய மக்களுக்கு வயிறார சாப்பிட்றதுக்கும் அந்த ஏழை பிள்ளைங்கள் வந்து மேற்படிப்பு படிக்கவும் வாரி வழங்கிட்டார். இதனால் அவரிடம் உதவி பெற்றவங்க எல்லாருமே பயனடைஞ்சிட்டாங்க. அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். இதிலிருந்து நமக்கு ஔவையார் சொன்ன கருத்து என்னன்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வத்தால் தர்மம் செய்யணும், தர்மம் செய்ய விரும்பணும் அப்படின்னு சொல்ல வராங்க. அவ்வளோதான். இந்த கதையை கேட்ட எங்களுக்கும் ரொம்ப நன்றி.